சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Lakshmi Sri Sastha tv வலை ஒலி ஊடக நேயர்களுக்கும் மற்றும் அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் மாட்டுப்பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்கள். மாட்டுப்பொங்கல் என்றால் நம் நகரத்தார் சமூகத்தில் கொப்பி கொட்டுவது வழக்கம். நம் நகரத்தார் சமூக செல்விகள் மாட்டுப்பொங்கல் அன்று மாலை நேரம் கொப்பி கொட்டும் நிகழ்வில் மகிழ்வோடு கலந்து கொள்வர். சின்னஞ்சிறுமியரை செல்விகளை அழகாக அலங்கரித்து பட்டு பாவாடைகள் அணிவித்து மேலதாளத்தோடு ஆலயம் ஊரணிக்கரையோரம் அழைத்து வருவர். அழகு சிறுமியர் வட்டமாக நின்று ஆயா, அப்பத்தா, ஆத்தா, அத்தை, சித்தி உறவுகள் கூடி நிற்க கும்மி அடித்து கொப்பிப்பாட்டு பாடி வருவர். கூடவே ஐயாக்கள், அப்பச்சிமார்கள், அண்ணன் தம்பிகள் உறவும் சூழ நின்று பாட்டையும் ரசித்து செல்வியரையும் அழகாக ஆனந்தமாய் பார்த்து இன்புறுவர். வண்ண வண்ண சிறுமியர் கும்மி அடித்து பாடும் கொப்பி பாடல் தாங்க இது. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, நல்லா குனிஞ்சு நிமிந்து கொட்டுங்கடி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, நல்லா குனிஞ்சு நிமிந்து கொட்டுங்கடி. தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே. கோணாமே குணங்காமே வச்சேனே கொப்பி, குளத்தங்கரையோரம் போராயே கொப்பி. அலுங்காமே குலுங்காமே வச்சேனே கொப்பி, ஆத்தங்கரை தேடி போராயே கொப்பி. வாடாமே வதங்காமே வச்சேனே கொப்பி, வைகை கரையோரம் போராயே கொப்பி. ஊரெல்லாம் கூடி வச்சேனே கொப்பி, ஊரணி கரையோரம் போய் வாடி கொப்பி. தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே. வெள்ளியிலே செஞ்ச பிள்ளையார் கொப்பி, வெளிச்சம் தர சூரிய சந்திரர் கொப்பி. துள்ளி விளையாடி நாமல கொப்பி, தொடர்ந்து வருகின்ற நம்குல கொப்பி. அப்பத்தா கொடுத்த அழகான கொப்பி, அத்தை மாரளித்த அன்பான கொப்பி. பாப்பாக்கள் பாட்டினிலே பாங்கான கொப்பி, பாட பாட அம்மானை அழைக்குதடி கொப்பி.
தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே. ஆத்தா கனிந்து தந்த பாச கொப்பி ஆயா சீர்தந்த அற்புத கொப்பி பார்த்த ஊரும் ஊரவும் ரசிக்கின்ற கொப்பி பாவையர் உள்ளங்கள் துள்ளிடும் கொப்பி சின்னஞ்சிறுமிகளின் செழுமையான கொப்பி சீராக கும்மி கொட்டி பாடுவோமே கொப்பி. கண்ணஞ்சி வந்து வெட்கம் வந்ததடி கொப்பி கருத்தாய் பாடிட வைத்ததடி கொப்பி. தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே. வண்ணத்து பூச்சிகளாய் சின்ன ஆட்சிகளின் கொப்பி வண்ணாத்திக்கு வழங்கி விடும் அற்புத கொப்பி. எண்ணத்திலே பூத்திருக்கும் எங்களது கொப்பி எங்கள் செல்லங்களின் இனிய கொப்பி. அண்ணன் தம்பியர் அதிசயக்கும் கொப்பி அப்பச்சி ஐயா பார்க்கும் ஆனந்த கொப்பி. பண்பு நலன் காக்கும் பெருமையான கொப்பி பரம்பொருள் அருள்கின்ற திருவருள் கொப்பி. பண்பு நலன் காக்கும் பெருமையான கொப்பி பரம்பொருள் அருள்கின்ற திருவருள் கொப்பி. தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன தன்னன்னாதினம் தன்னானே. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி நல்லா குனிஞ்சு நிமிந்து கொட்டுங்கடி கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி நல்லா குனிஞ்சு நிமிந்து கொட்டுங்கடி. சிவா திருச்சிற்றம்பலம்.